போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆறாம் வகுப்பு புவியியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியிலிருந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் உடையது. இச்சத்தை ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தனால் தயாரித்தல் மற்றும் மருத்துவ புரதம் தயாரித்தலுக்கு பயன்படுகிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடல் ஈஸ்ட். வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் காணப்படும் தாவரங்களில் இருபத்தைந்து சதவீதம் தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களாகும். எடுத்துக்காட்டு சின்கோனா. உலகின் பெரும் மருந்தகம்னு கேட்டாக்கா வெப்பமண்டல மழைக்காடுகள். ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். ஒரு பவுண்டு அதாவது ஜீரோ புள்ளி நாலு ஐந்து நான்கு கிலோகிராம் திமிங்கல புனுகின் விலை அறுபத்தி மூணாயிரம் அமெரிக்க டாலர் மதிப்புடையதாகும். இது வாசனை திரவங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. முடிச்சு என்பது மலைத்தொடர்கள் கூடும் பிரியும் இடங்களாகும். திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. அங்கு நிலவும் கடுங்குளிரின் காரணமாகவும் நன்னீரின் மிக பெரும் இருப்பிடமாகவும் மக்கள் வாழ இயலாத சூழல் காணப்படுவதாலும் திபெத் மூன்றாம் துருவம் என அழைக்கப்படுகிறது. உலகின் கூரை என்று கேட்டாங்கனாக்கா திபெத். ஒன்றிணைக்கப்பட்ட பல தீவுகள் தீவு கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தோனேஷியா மிகப்பெரிய தீவு கூட்டமாகும். முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது யாங்சி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். இது சீனாவின் மின்சார தேவையில் பத்து சதவீதத்தை பூர்த்தி செய்கிறது. அடுத்ததாக ரூப அல் காலி பாலைவனம் உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனமாகும். இது சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் காணப்படுகிறது. உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம்னு கேட்டானாக்கா ரூப அல் காலி பாலைவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. பனாவ் படிக்கட் முறை நெல் விவசாயம். இதில் என்ன பண்றாங்கனாக்கா படிக்கட்டு முறையில் நெல் விவசாயம் பண்றாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்கவுஸ் என்ற பிலிப்பைன்ஸ் மக்களால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இது உருவாக்கப்பட்டதாகும். இது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது.
அங்கோர்வாட் இது உலக பாரம்பரிய தலமாகும். இரண்டாம் சூரியவர்மன் என்ற மன்னரால் கிபி ஆயிரத்தி நூறாம் ஆண்டில் கம்போடியாவில் கட்டப்பட்டது. கெமர் மொழியில் அங்கோர்வாட் என்றால் கோயில்களின் நகரம் என பொருள். இது உலகின் மிகப்பெரிய கோயிலாகும். ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம் என்பது இருபத்தெட்டு உறுப்பு நாடுகளின் பொருளாதார மற்றும் அரசியல் நலனுக்காக உருவாக்கப்பட்ட குழுமம். இது தனக்கென ஒரு தனி கொடியும் பொதுவான நாணய மதிப்பும் யூரோ மதிப்பும் கொண்டது. கருங்காடுகள். கருத்த நிறமுடைய செழித்து வளரும் அத்தி மற்றும் பைன் மரங்கள் இப்பகுதிக்கு கருமை நிறத்தை அளிக்கின்றன. மேட்டர்ஹார்ன். பிரமிடு வடிவத்தில் காணப்படும் மேட்டர்ஹார்ன் மலை சுவிஸ் நாட்டில் உள்ள ஆல்ப்ஸ் மலையில் அமைந்துள்ளது. இதன் உயரம் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு மீட்டர் ஆகும். இம்மலை இதன் வடிவத்திற்கு புகழ் பெற்றதாகும். காலநிலை பிரிப்பான். ஆல்ப்ஸ் மலைத்தொடர் மத்திய தரைக்கடல் காலநிலையையும் வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலையையும் பிரிக்கின்ற ஒரு அரணாக உள்ளது. எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ப்ஸ் மலைத்தொடர். புவி ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. உலகின் முதன் முதலாக புவி மாதிரியை கிபி நூற்று ஐம்பதாம் ஆண்டில் கிரேக்கர்கள் உருவாக்கினார்கள். உலகில் முதன் முதலாக புவி மாதிரியை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிரேக்கர்கள். இந்திய வானியல் அறிஞரான முதலாம் ஆரியப்பட்டர் அவர்கள் எழுதிய ஆரியப்பட்ட சித்தாந்தம் என்ற நூலில் விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். முதலாம் ஆரியப்பட்டர் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆரியப்பட்ட சித்தாந்தம். கிரேக்க ரோமானிய கணித வல்லுநர், வான் ஆய்வாளர் மற்றும் புவியியல் ஆய்வாளராகிய தாலமி என்பவர் முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் ஆவார். நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாலமி. தாலமி எழுதிய ஜியோகிராபியா என்ற நூலில் புவியின் அளவும் அதன் மேற்பரப்பை குறித்த விவரங்களும் அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் அமைந்த பல்வேறு இடங்களின் பட்டியலும் இடம்பெற்றுள்ளது. ஜியோகிராபியா என்ற நூல் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாலமி.
புவியின் நடுவில் வரையப்பட்டுள்ள நிலநடுக்கோடு மற்ற அச்சக்கோடுகளை விட நீளமாக காணப்படுகிறது. எனவே இக்கோடு பெருவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. நிலநடுக்கோடு தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கோடு, அதாவது நீளமாக இருக்கும் மற்ற அச்சக்கோடுகளை கம்பேர் பண்றப்போ. அதனால இது என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. தீர்க்க கோடுகள் புவியில் நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்று பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலும் நாற்பத்தைந்து டிகிரி அச்ச பகுதியில் எழுபத்தொன்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதியில் இடைவெளியின்றும் காணப்படுகிறது. ஒன்றும் இல்லைங்க, இந்த புவி இப்படி தான் இருக்குனாக்கா நிலநடுக்கோட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்று பதினோரு கிலோமீட்டர் இடைவெளி இருக்காம். அச்ச பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தொம்பது கிலோமீட்டர், இங்கே துருவ பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ கிலோமீட்டர், அதாவது எவ்வித இடைவெளி என்றும் காணப்படுதுன்னு சொல்றாங்க. பன்னாட்டு தேதிக்கோடு வளைந்து செல்வதற்கு காரணம் இது நேராக சென்றால் ஒரே நாட்டிற்குள் இரண்டு தேதிகள் அமையும். இந்த குழப்பத்தினை தவிர்ப்பதற்காகவே இக்கோடு வளைத்து வரையப்பட்டுள்ளது. புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஒரு மணி நேரம் என்பது அறுபது நிமிடங்கள். மெரிடியன் ஏஎம் பிஎம்னு பார்த்துருப்போம். அதாவது செவன் ஏஎம் செவன் பிஎம்னு வச்சுங்கன்னு வச்சுனாக்கா ஏஎம் பிஎம். அந்த ஏஎம் பிஎம்ல எம்ன்றது என்னன்னு பார்க்கலாம். மெரிடியன் மெரிடியன் என்ற சொல் மெரிடியானஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்ததாகும். இதற்கு நண்பகல், அதாவது மிட் டே என பொருள். எனவே மெரிடியன் என்பது சூரியன் ஒரு இடத்தின் நேர்மேலே உச்சியில் உள்ளதை குறிக்கிறது. ஏஎம் என்பது ஆன்டி மெரிடியன், நண்பகலுக்கு முன்னத நண்பகலுக்கு முன்னதாக என பொருள்படும். பிஎம் என்பது போஸ்ட் மெரிடியன், நண்பகலுக்கு பிறகு என பொருள்படும். ஏஎம்னாக்கா ஆன்டி மெரிடியன், நண்பகலுக்கு முன்னதாக. பிஎம்னாக்கா போஸ்ட் மெரிடியன், நண்பகலுக்கு பிறகு. இந்தியா கிடைமட்ட பரவலில் மேற்கில் குஜராத்தில் உள்ள கௌர்மேட் மோட்டா கௌர் மோட்டா என்ற இடத்திற்கும் கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள கிபித்து என்ற இடத்திற்கும் சமதூர இடைவெளியில் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் என்ற இடத்தின் வழியே எண்பத்தி ரெண்டு அரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு செல்கிறது.